அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. வீட்டில் இருந்து 1000 ரூபாய் முதலீட்டில் அற்புதமான வருமான வாய்ப்பை கொடுக்கக்கூடிய நிறுவனத்தை பற்றி இப்போது பார்ப்போம். நிறுவனத்தின் பெயர் Glow Life Merchandise Private Limited. இது முழுக்க முழுக்க ஒர்க்கிங் கான்செப்ட். இந்த நிறுவனம் இருக்கும் இடம் மைசூர், கர்நாடகா. கம்பெனியுடைய லீகல் சர்டிபிகேட்டாக incorporation certificate, income tax, PAN card and GST அனைத்தும் உள்ளது. இந்த கம்பெனி பற்றிய பிளானை இப்போது தெரிந்து கொள்ளலாம். இந்த கம்பெனியில் லைஃப் டைம் மெம்பர்ஷிப் ரூபாய் 1000 ரூபாய்க்கு நமக்கு கொடுக்கக்கூடிய பொருள் 1 kilo premium quality Nilgiris organic tea தூள். இந்த டீ தூள் மற்ற நபர்களுக்கு அறிமுகம் படுத்தும் பொழுது நமக்கு டைரக்ட் ரெஃபரல் கமிஷனாக 100 ரூபாய் கிடைக்கும். நாம் லெஃப்ட் ரைட் இரண்டு நபர்களை அறிமுகப்படுத்த வேண்டும். அப்படி நாம் அறிமுகம் படுத்தும் பொழுது பேர் மேட்ச் இன்கம்மாக நமக்கு 100 ரூபாய் கிடைக்கும். இந்த படத்தில் உள்ளவாறு நாம் 2 மேட்ரிக்ஸில் வருமானம் பெற முடியும். அந்த 2 மேட்ரிக்ஸில் நாம் ஒர்க் செய்யும் பொழுது நமக்கு கிடைக்கும் வருமானம் 15 லெவலில் 32 லட்சம் வரக்கூடிய வாய்ப்பை இந்த நிறுவனம் தருகிறது. இந்த 15 லெவலை 15 வாரத்தில் முடிக்க முயற்சி செய்யலாம். இதில் 50% செய்தாலே நமக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் 16 லட்சம். 25% செய்தால் 8 லட்சம் வருமானம் பெற முடியும். தினந்தோறும் 50,000 வரை ceiling limit, daily cut off, daily pay out. மற்ற தகவலை தெரிந்து கொள்ள காலை 6:30 மற்றும் இரவு 8 மணிக்கு ஜூம் மீட்டிங் நடைபெறும். அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளவும். மற்ற தகவல்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிய அப்ளைனை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம் கம்பெனியில் ஹெல்த் ரிசல்ட் ஓரியன்ட் ப்ராடக்டை பற்றிய தகவல் அடுத்த வீடியோவில் விரைவில்.